ஒரு மாதிரி.
என்னாச்சு? ஐயே, வாங்க வாங்க, வந்து உட்காருங்க. ஐயோ, பாத்து பாத்து பாத்து. என்னங்க, பாத்து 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 பாத்து, மெல்ல.
ஏய், எதுக்கு என்ன பிடிக்கிற? எனக்கு என்ன ஆச்சுன்னு புதுசா இருக்கு ஏதோ.
இவ்வளோலாம் குடிக்காதீங்க பாஸ்.
குடிக்கிற மறுநாள்லாம் இப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா திரும்பவும் குடிச்சிடுறேன். என்ன பண்ண சொல்ற?
இதுக்கு பேர் தான் ஹேங் ஓவர். சரி, என்ன செஞ்சா சரியாகும்? நிறைய தண்ணி குடிக்கணும்ல. லெமன் ஜூஸ் குடிக்கிறீங்களா? கொடைக்கானல்ல எனக்கு நீங்க அதானே தந்தீங்க. லெமன் ஜூஸ், மோர் இதெல்லாம் நான் எடுத்துட்டு வரேன்.
இரு, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
எவ்வளவு நேரம் தான் இப்படியே கஷ்டப்பட்டுட்டு இருக்க போறீங்க? இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
நான் ஆர்வக்கோளாறு ஏதோ புதுசு புதுசா பண்ணுது. தலை பயங்கரமா வலிக்குதே.
இந்தாங்க, மோர் குடிங்க. குடிங்க. இப்போ மோரு, அப்புறம் லெமன் ஜூஸ். ஏன்னா வெறும் வயிற்றுல லெமன் குடிக்கலாமான்னு எனக்கு தெரியல. இந்தாங்க, இன்னும் கொஞ்சம் குடிங்க.
இல்லை இல்லை, வேணாம், போதும்.
கொஞ்ச நேரம் வேணா படுங்க.
இல்லை, இருக்கட்டும்.
ஆபீஸ் கொஞ்சம் லேட்டா கூட போலாம்ல. நான் உங்களுக்கு தலைவலின்னு பாட்டி கிட்ட சொல்லிடுறேன். நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.